வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. மகன் மகள் என்ற வேறுபாடு இந்த கவிதையில் இல்லை. எப்பொழுதுமே மகன்கள் அம்மாக்களுடன் அன்பாக இருப்பார்கள், மகள்கள் எப்பொழுதும் அப்பாக்களுடன் அன்பாக இருப்பார்கள். இதோ உங்களுக்காக ஓர் அப்பா மகளின் உறவை சித்தரிக்கும் ஓர் அருமையான படைப்பு உங்களுக்காக. இதோ அந்த படைப்பு. இது ஓர் வரம். கவிதை இது ஓர் வரம். உனக்கென்ன வேணும் கண்ணே உலகத்தை நான் தருவேன். பிடித்ததை நீ கேட்டால் அதை தாராமல் ஓயமாட்டேன். வானத்தில் நிலவு ஒன்று அது வானத்தின் முத்துக்கல். பூமியில் நீ சொத்து அது என் வைரக்கல். தினம் தினம் கனவுகள் ஆயிரம் தூங்கிவிடாமல் எழுப்பிவிடும். துயில் கொள்ளு கண்ணே நான் இருப்பேன் உன்னருகில். அலைகள் கடலோடு சேர்ந்திருக்கும், வாசனை மலரோடு படர்ந்திருக்கும். நீ என்னோடு சேர்ந்திருக்கும் என் உயிரம்மா. கடவுள் எனக்கென உனை தந்து உனக்கென என்னைத் தந்து மகளான வரத்தாலே மகிழ்கிறேன் நாளெல்லாம். நீ மனதுக்குள் வைத்த ஓர் பொக்கிஷம். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மகள்கள் தரும் அன்பான முத்தம் உலகை வென்றெடுத்த ஓர் வரம். உனக்கென்ன வேணும் கண்ணே உலகத்தை நான் தருவேன். பிடித்ததை நீ கேட்டால் அதை தாராமல் ஓயமாட்டேன். வானத்தில் நிலவு ஒன்று அது வானத்தின் முத்துக்கல். பூமியில் நீ சொத்து அது என் வைரக்கல். தினம் தினம் கனவுகள் ஆயிரம் தூங்கி விடாமல் எழுப்பிவிடும். துயில் கொள்ளு கண்ணே நான் இருப்பேன் உன்னருகில். அலைகள் கடலோடு சேர்ந்திருக்கும், வாசனை மலரோடு படர்ந்திருக்கும். நீ என்னோடு சேர்ந்திருக்கும் என் உயிரம்மா. கடவுள் எனக்கென உனை தந்து உனக்கென என்னைத் தந்து மகளான வரத்தாலே மகிழ்கிறேன் நாளெல்லாம். நீ மனதுக்குள் வைத்த ஓர் பொக்கிஷம், நீ மனதுக்குள் வைத்த ஓர் பொக்கிஷம். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மகள்கள் தரும் அன்பான முத்தம் உலகத்தை வென்றெடுத்த ஓர் வரம், உலகத்தை வென்றெடுத்த ஓர் வரம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.